நார்மலாக ஓடும்.
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். இந்த பந்தயத்தினை துவக்கி வைக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடி நாடு பனங்குடி முன்னாள் நாட்டு தலைவர் தொழிலதிபர் ஏ சேகர் செல்வம் அவர்கள் அந்த பந்தயத்தினை துவக்கி வைக்க வேண்டிய பந்தயம். ஆடு போட்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மேற்கொண்டு போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக கிராமதி தையலாக்கி கருப்பையா போனா, இரண்டாவதாக மதகுபட்டி பி ஆர் அழகு, மூன்றாவதாக திரும்பப்பட்டி, நான்காவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி. பைக்லா ரே பைக்லா ஏ பைக்லா பைக்லா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதகுபட்டி பி ஆர் அழகா, இரண்டாவதாக விராமதி கருப்பையா போன நினைவாக தையல் நாயகியா, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு திரும்பப்பட்டி சாதனா, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஐலாங்குடி ஆதி குருசாமியா. பைக்வா பைக்வா வேண்டதுவா வேகத்தை தாண்டி வச்சுக்கா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு போட்டு வேண்பட்ட சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகா, துரும்பு பட்டியா, ராமதியா, அவனியா புறமா, ஐலா குடியா, குடாரி பட்டியா, வாணியங்குடியா, எறும்பு குடியா, கல்லாப்பேட்டையா, அவனியாபுரமா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகா, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பிராமதி கருப்பையா போனார் நினைவாக தையல் நாயகியா, மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சாதனா, நான்காவதாக ஐலாங்குடியை சேர்ந்த ஆதி குருசாமி நினைவாக கவிசரா, ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரம் பசும்பா, ஆறாவதாக இரும்புகுடி செல்வராஜ் வாணியங்குடி சேகரா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் வெள்ளரி பட்டியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா. முதல் பரிசு பெறுவதற்கு மதகுபட்டி மதகுபட்டி பி ஆர் அழகா. இரண்டாவதாக பிராமதி கருப்பையா போனார் நினைவாக பையட்டு பைக் போயிடணும். ஏ பைக் வா வந்து எல்லாரும் பைக் வந்துருங்க. வா வா ஒடியா வீடியோ வண்டி தர மத்த பைக் வா வா. வளைவு காரு கவனா இழுவ கம்பி போட்டுமானா யாருமே கவனா.
ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு, இரண்டாவதாக பராமதி, மூன்றாவதாக துரும்புப்பட்டி, நான்காவதாக ஐலாங்குடி, ஐந்தாவதாக அவனியாபுரம், ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி புதுப்பட்டி, ஏழாவதாக எறும்புகுடி, எட்டாவதாக கிடாரிப்பட்டியா. ஒன்றல்ல இல்ல இரண்டல்ல கல்லாப்பட்டி மந்தயமா. முதலாவதாக மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு, மதகுப்பட்டி மதகுப்பட்டி பி ஆர் அழகு. இரண்டாவதாக பிராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகியா.
பைய பைய பைய
மூன்றாவதாக துரும்புப்பட்டி, நான்காவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமியா, ஐந்தாவதாக அவனியாபுரம், ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி டி புதுப்பட்டி, ஏழாவதாக எறும்புகுடியா, எட்டாவதாக கல்லாப்பேட்டை, ஒன்பதாவதாக கிடாரிப்பட்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல முதல் பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா, இரண்டாவதாக பிராமதி கருப்பையா கோனா, மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமியா, நான்காவதாக துரும்புப்பட்டி, ஐந்தாவதாக அவனியாபுரம், ஆறாவதாக வெள்ளரிப்பட்டியா, ஏழாவதாக வாணியங்குடியா எறும்புகுடியா.
ரைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ரைட்டா ஓட்டி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பா. இரண்டாவதாக பிராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கதிசரன் ஓட்டி வருகின்ற சாரதி கதிரவன். நான்காவதாக குரும்பப்பட்டி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி கலை.
வலதா பை வலதா பை உனக்கு ரைட் சைடு.
ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பொன் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம் நினைவாக சுந்தர், டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சுபவான் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி சேர்ந்த மணியா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் தான் அப்படியே போட்டான். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் மணங்குடி நாடு இளமச்சான்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவினை முன்னிட்டு இளமிச்சம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு, இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா போனார், மூன்றாவதாக ஐலாங்குடியா, நான்காவதாக துரும்பு பட்டியா, அவனியாபுரமா, டி புதுப்பட்டியா, எறும்புகுடி வாணியங்குடியா, கிடாரி பட்டியா, கல்லாப்பேட்டையா.
ஆமாம் ஆமாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகு தான் கொண்டான். மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி கருப்பையா குண நினைவாக தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். மூன்றாவதாக ஐலாங்குடியை சேர்ந்த ஆதி குருசாமி நினைவாக கவிசரா. நான்காவதாக துரும்புப்பட்டியா அவனியாபுரமா டி புதுப்பட்டி அப்படியே போட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகா.
நிப்பாட்டிக்க.
இரண்டாவதாக பிராமதி தையலாகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக ஆதி குருசாமி அயிலாங்குடியா. நான்காவதாக துரும்புப்பட்டி சாதனா. ஐந்தாவதாக அவனியாபுரம் பசுங்கார். ஆறாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை நடராஜனம்பலம் நினைவாக சுத்தா.
போ
ஏழாவதாக வாணியங்குடி எறும்புகுடியா. எட்டாவதாக கிடாரி பட்டியா கல்லா கோட்டையா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். எட்டாவதாக கிடாரிப்பட்டி புல்லட் முருகேசன் எஸ்ஐ. ஏழாவதாக எறும்புகுடி செல்வராஜ் வாணியங்குடி சேகர். ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகருப்பசாமி துணை ஆர் எஸ் நடராஜன் நினைவாக சுந்தர் புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பொன். நான்காவதாக குறும்புப்பட்டி சாதனா. மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதிகுருசாமி நினைவாக கவிதரன்.
போ
மூன்றாவதாக ஐலாங்குடியா. இரண்டாவதாக கல்லா பிராமதியா மதகுபட்டியா.
போ போ போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கிராமதி கருப்பையா போன நினைவாக வரிசல் நாயகியா. இரண்டாவதாக மதகுபட்டி பி ஆர் அழகா. மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதிகுருசாமி கவிசரா. நான்காவதாக அவனியாபுரமா துரும்பு பட்டியா டி திருப்பட்டி வெள்ளரி பட்டியா. மணிக்காலையா பதினெட்டாங்குடி மணியா துரும்புப்பட்டி தலையா கதிரவனா பழனி எப்பனா சக்தி வேலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகிய. இரண்டாவதாக மதகுபட்டி பி ஆர் அழகு. மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கவி சரா. நான்காவதாக துரும்புப்பட்டி சாதனாவா அவனியாபுரம் காட்டு மாரியம்மன் துணை பசுவண்ணா. வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகருப்பு சாமி துணை நடராஜன் நினைவாக புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா.
போ
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகியா. இரண்டாவதாக மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐலாங்குடி ஆடு குருசாமி நினைவாக கவி சரணா துரும்புப்பட்டி சாதனாவா. மூன்றாவதாக துரும்புப்பட்டியா ஐலாங்குடியா
முன்னாடி போய்
அவனியா புறமா புதுப்பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிராமதி கருப்பையா போன நினைவாக தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி வே. இரண்டாவது இடத்தில் முடிப்பதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பா. மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கவிசரா. நான்காவதாக குறும்பு பட்டியா வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகு கருப்பசாமி துணை டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் சுமபாலனா அவனியாபுரம் பசுமண்ணா. கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகளில் ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். கடுமையான போராட்டம். பிராமதியா மதகுபட்டியா?
போட்டு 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 போட்டு.
பிராமதியா மதகுபட்டியா? வீடியோவா வீடியோவா பிராமதியா கடுமையான போராட்டத்தில் மதகுபட்டி பி ஆர் அழகா. முதலாவதாக மதகுபட்டி மதகுபட்டி பி ஆர் அழகா.
கண்ணாடியை ஃபஸ்ட்டு மாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா. இரண்டாவதாக பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக அயிலாங்குடி ஆதி குருசாமி கவிசரா. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகு கருப்பசாமி துணை ஆர் எஸ் நடராஜன் அம்பலம் நினைவாக சுந்தா பி புதுப்பட்டி. ஐந்தாவதாக குறும்புப்பட்டி சாதனா. ஆறாவதாக அவனியாபுரம் பசும்பொன். ஏழாவதாக புல்லட் முருகேசன் எஸ்ஐயா. எறும்புடியா வாணியம் எறும்புடி வாணியங்குடியா பிடாரிப்பட்டியா? ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு மேம்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். கட்டுப்பட்ட ஒரு கவன ஆட்டாளியில் கவனா மேம்படுவா மேம்படுவா. கண்டுப்பட்டுள்ள மாடு ஒரு கவன ஓட்டாளியில் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா. மதகுபட்டி பி ஆர் அழகு அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவதாக ஐலாங்குடியா ராமதியா குறும்பு பட்டியா அவனியா புறமா டி புதுப்பட்டி வெள்ளரி பட்டியா? ஒன்றில்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு
ஓ ஓ தாண்டினதுக்கப்புறம் சொல்கிற.
கண்டுபட்டு மாடு இருந்தா கவனம், சாரதிகள் கவனம்.
ஆ
கண்டுபட்டியில மாடு ஓடிட்டா சார்பில் கவனம் கவனம் கவனம். போட்டு வேன் போட்டா. முதலாவதாக மதகுப்பட்டி பி ஆர் அழகா. முதல் பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா.
இந்த நாயை பாரு கலக்க.
இரண்டாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐலாங்குடி ஆதி குருசாமி. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி அழகு சாமி துணை சுந்தர். தீபுதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஐந்தாவதாக திரும்பப்பட்டி செல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி வேன் உடம்பு திருப்பியா நாராசு திருப்பினாரு. இல்ல இல்ல வெளியே திருப்பி போ. திருப்பி ஐயா அதுல போயிருச்சா?
ஏப்பா
போ போ போய் திரும்பிக்கா.
ஓடி ஓடி ஓடி
போடா போடா நாராசு போய் திருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போ. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல்நாயகி கருப்பையா போனா.
ஓடி வந்துருச்சா?
முதலாவதாக விராமதி தையல்நாயகி கருப்பையா போனா. முதலாவதாக விராமதி தையல்நாயகி என்னடா மாடு ஓடிட்டு வரால கையை காட்டி என்ன? இரண்டாவதாக மதகுப்பட்டி பி ஆர் அழகு. மூன்றாவதாக இளாங்குடி. நான்காவதாக டி புதுப்பட்டி.
கொஞ்சம் நிப்பாட்டிக்க.
ஐந்தாவதாக அவனியாபுரம்.
சும்மா நிப்பாட்டு, அப்புறம் தம்படிச்சுக்கிறேன். போ.
போமா.
தையல் நாயகி கருப்பையா போனா. டேய் நிப்பாட்டு, பெரியாரல் நில்லு. டேய் விளாட்டுக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கிராம தையல் நாயகி கருப்பையா போனார்.
ஏ
வீடியோல மாட்ட போறாங்க.
சும்மா ஏறு. கேப்பு கிடக்குல்ல.
மாடு கத்து
என்ன யாரு? போ முன்னாடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதகுபட்டி மதகுபட்டி சேர்ந்த பி ஆர் அழகா. வெற்றிகளை கீழே இறங்கி வச்சாட்டு என்ன போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவதாக கிராமதி தையல் நாய்க்கு கருப்பையா போனா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஐலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கது தரா. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை.
ஆ
நடராஜன் நினைவாக சுல்தான் தூக்குடப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
போ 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 போ.
ஐந்தாவது இடத்தில் பிடிப்பதற்கு அவனியாபுரம் கப்புப்பான் அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகா.
சரி முன்னாடி எத்தனை போகுது? போ முன்னாடி போ. ஆ
மாவட்டம் மதகுபட்டி மதகுபட்டி சேர்ந்த பி ஆர் அழகா. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா போனா.
போ போ
மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை. நடராஜன் அம்பலம் நினைவாக சுதாகர், புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மாப்பிள்ளைய பார்த்து ஓட்ட சொல்லு வண்டியா இல்லப்பா, மாப்பிள்ளைய மெதுவா ஓட்ட சொல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி பி ஆர் அழகா.
போ முன்னாடி முன்னாடி போ முன்னாடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா.
லைட்டாக ஓடிக்க லைட்டாக ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டியை சேர்ந்த பி ஆர் அழகா. முதல் பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகு அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி ஆதி குருசாமியா. நான்காவதாக அழகு கருப்பசாமி துணை வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த நடராஜ நம்பலம் நினைவாக சுதாகர்.
ரைட்டா ஓட்டிக்க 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 ஓட்டி.
நீ புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சுபபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பி ஆர் அழகு அழகு அழகு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி. நான்காவது பரிசை பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த
மாடை விட்டுருவோமா?
ஸ்ரீ அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம் நினைவாக சுபா சுந்தர்.
ரெண்டு மாடை விடுவோம்.
புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சுபபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள், ஒன்பது வண்டிகளிலே என்னடா என்னடா உனக்கு முடியும்?
போ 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 வெளியே போ.
அவ்வளவுதான் பண்ண முடியும்.
லெஃப்ட் சைடு
ஏன் நீ கொடுத்தா நீ இங்க வர போய் நிப்பாட்டு. ஆமா ராஜேஷ் கூட பாத்து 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 சாலை கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு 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 போட்டு.
மதகுப்பட்டி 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 பி ஆர் அழகு.
அதான் நான் நினைக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிராமத்து தையல் நாயகி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மண்டபப்பட்டி பி ஆர் அழகா.
போட்டு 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 ஓடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
நல்லா வருது. ம்
ஐராங்குடியை சேர்ந்த ஆதி குருசாமி நினைவாக கருப்பசாமி ஆர் எஸ் நடராஜன் நினைவாக சுந்தர். டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சுபபாலா. ஒன்றல்ல இரண்டல்ல, போட்டா ஒன்பது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ரைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஆறு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கிராமத்து தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக மதகுப்பட்டி பி ஆர் அழகு. மூன்றாவதாக அயிலாங்குடியை சேர்ந்த ஆதி குருசாமி கவி தரா. நான்காவதாக திரு வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம் நினைவாக சுந்தர். டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர்.
போட்டு முன்னாடி போயிரு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள்.
போ போ.
ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அதில் ஸ்டேரிங் கூட ஓட்டிடு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீமதி தையல்நாயகி கருப்பையா கோடா.
முன்னாடி போயிரு, முத மாடு போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுபட்டி பி ஆர் அழகு. மூன்று நடராஜன் நம்பலம் நினைவாக சுந்தர். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி ஆர்மி குருசாமி ஐலாங்குடி கவிசரா.
ஆ தெரிலையே.
பைக் வாங்குறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி. பைக் பைக். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா.
போ, லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
பைக் வா, பைக் வா. போட்டு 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 போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா விராமதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி.
முத மாடை விடு, முத மாடை விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு
அதான் ஓட்ட சொன்னாங்க கொண்டாடி.
ம்
பைக் வா, பைக் வா.
போடு போடு போடு, ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது.
ஏ
வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா. முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா.
ஆ
இரண்டாவதாக மதகுபட்டியை சேர்ந்த பி ஆர் அழகு பி ஆர் அழகு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பைக் வாங்கடாது கவி கவி வா. ஒன்றல்ல இரண்டல்ல
ஆமா, நடந்துட்டாரா?
ஆ வராரு வராரு.
சின்ன மாட்டில்
முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதகப்பட்டி பி ஆர் அழகா, ஐலாங்குடி ஆதி குருசாமியா, புதுப்பட்டி சின்னசாமி மலைவாக இன்ஸ்பெக்டர் குணபாலனா. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி சேர்ந்தா கருப்பையா கோனார் தையல் நாயகியா. இரண்டாவது இடத்து எல்லாரும் நாட்டுக்காரங்க பண்ணக்கூடாது, ஏன் இப்படி படுத்துறீங்க? முதல் பரிசு பெறுவதற்கு ஒரு முதல் வேன்பதுவா வேன்பதுவா முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா. இரண்டாவதாக அயிலாங்குடியா மண்டகப்பட்டி பி ஆர் அழகா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி ஸ்ரீ அழகு கருப்பசாமி துணை நடராஜாம்பல் நினைவாக சுந்தா புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம்.
போட்டு போட்டு ஓடிக்க ஓடிக்க ஓடி. ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முரசோட்டிகா சாரதியில் கவனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி கவிசரா. மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மண்டகப்பட்டி பி ஆர் அழகா.
ஆ போ ஆ
போட்டு பயன் போட்டான். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி கவி சரா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மண்டகப்பட்டி பி ஆர் அழகா. முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். வேற வேற பண்ணிருக்காங்க. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டு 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 ஓடி.
இரண்டாவதாக ஆதி குருசாமி நினைவாக கவி சரண் ஐலாங்குடி கதிரவான். மூன்றாவதாக மதகப்பட்டி பி ஆர் அழகா.